இவங்க எல்லாரும் சிக்கிக்கிட்டு இருக்கிறது பக்திக்குள்ள இல்ல சடங்குகளுக்குள்ள சடங்குகள் அப்படிங்கறது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒன்னு அது ஒரு சுய லாபத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயமா இருக்கும் இப்ப நம்ம மதர்ஸ் டே ஃபாதர்ஸ் டே எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வியாபாரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும் அந்த மாதிரி இவங்களுடைய சடங்குகள் எல்லாத்துக்கும் பின்னாடி என்ன இருக்கும்னா ஒரு பெண் தெளிவடைய கூடாது அவளுக்கு எந்த மீனிங் தேவையில்லை அவ இதை மெஷின் மாதிரி கடத்திக்கிட்டே இருக்கும் பரம்பரை பரம்பரையா மாமியாருக்கு எண்பது வயசு ஆகுது சார் எனக்கு கல்யாணம் பதினாறு வயசு ஆகுது ஒன்னா தான் இருக்கும் என்னோட மூணு நாத்தனார் பக்கத்துலதான் இருக்காங்க ஒரு பண்டிகைக்கு மினிமம் பதினஞ்சு பட்சம் பண்ணுவாங்க சார் சமையல் மட்டுமே பாத்தீங்கன்னா ஒரு விருந்து மாதிரி இருக்கும் ஒரு கட்டத்துல நமக்கு அது என்ன ஆயிடும் அப்படின்னு சொன்னா ஏன் நம்மளால சாப்பிட முடியாது அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் நம்ம நகர்றோம் இல்லையா அந்த இந்த மாதிரியான எந்த கேள்விகளுக்குமே அவங்க கிட்ட பதில் இருக்காது அவங்க அவங்களை நான் யாரையுமே தப்பு சொல்லல வேர் ஆல் ஆல்சோ ட்ரெயின் கடவுள் இருக்குன்னு நான் என் குழந்தைக்கு சொல்லி தரக்கூடாது அதே போல கடவுள் இல்லைன்னு நான் என் குழந்தைக்கு தரக்கூடாது கடவுள் அப்படிங்கறது ஒரு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு தான் அது இருக்கு அதே மாதிரி என் குழந்தையும் உணர்ந்தா இருக்கு கடவுள் இல்லைன்னு உணர்ந்தாலும் அதுவும் கரெக்ட் பட் நம்ம டிசிப்ளின் சொல்லி கொடுக்கறது மூலமா ஹவு யூ டீல் வித் பீப்புள் அப்படின்னு சொல்லி தரது மூலமா அந்த குழந்தைங்க நல்ல சிட்டிசனா உருவாக்குறது மூலமா இங்க எல்லாமே ஸ்மூத் ஆகும் எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னப்ப வீடு அஜிடேட் ஆகல நெவர் அஜிடேட்டட் எல்லாரும் ஓகேமா அது உன்னுடைய நம்பிக்கை உன்னுடைய விஷயம் நீ வந்து எனக்கு பண்ணவே மாட்டாங்க சார் அவங்க முதல்ல சொல்லிட்டாங்க அவ நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டா நான் அதுல தலையிடல பட் அந்த வீட்டுல பாரம்பரியமா நடக்கிற ஒரு விஷயத்த நான் மறுத்தேன் அது அஜி ஆகும் இந்த இடத்த நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் நீ கடவுள் கும்பிட்டுக்கோ கும்பிட்டு கும்பிடாத அதுக்கிட்ட எனக்கு ப்ராப்ளம் இல்ல நீ என் டை சர்ச்சுக்கு வரணும் நீ எனக்கு அஞ்சு வேளை தொழுகணும் என்னுடைய பழக்கம்